Information. Information is wealth. Information.
மக்கள் குறை தீர்வு கூட்டமா, மக்கள் தொடர்பு திட்டமா, மக்கள் குறையை தீர்ப்பது? வாங்க, இன்றைக்கி அதை பற்றியான சில சம்பவத்தையும் சில ஆதாரமான ஆவணங்களையும் வச்சு தான் பேச போகிறோம். நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சி ஆட்சியர் அலுவலகத்தில் சமூக பாதுகாப்பு ஆட்சியர் முன்னிலையில் கடந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி கலாய்வு செய்யப்பட்டது. மக்கள் குறை தீர்வு கூட்டத்துக்காக என்னென்ன ரெக்கார்ட்ஸ் பராமரிக்கப்படுகிறது என்பது. அதன் போல நம்ம கேள்விகளுக்கும் கேட்ட தகவல்கள் கொடு அடிப்படையில் தங்கள்கிட்ட அந்த கருத்தை பகி பகிர்ந்து கொள்ள விரும்பப்படுறேன். முதல் காலையில் பத்து மணிக்கு கூட்டம் நடக்கிறதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடும். பத்து மணிலேருந்து வர வரக்கூடிய அரசு அனைத்து அலுவலர்கிட்டையும் சமூக பாதுகாப்புலேருந்து ஒரு அலுவலர் நின்று கையெழுத்து வாங்கிடுவார். யார் யார் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட காலம்ஸில் கையெழுத்து வாங்குவாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சு பேருக்கு மேலே அந்த வருகை பதிவேடு பராமரிக்கிறாங்க. அறுபத்தஞ்சு பேருக்கு உண்டான வருகை பதிவேடு இருக்குது. பத்தரை மணிக்கு பத்தரை மணிலேருந்து ம மனு வரத்துக்கு ஆரம்பிச்சிடும். அந்த மனுக்கள் எல்லாம் என்ன பண்ணால் ஒன்றரை மணிலேருந்து ஒன்றரை மக்கள் வ வரு வருகிற வரையும் அந்த மனுக்களை வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. அதன் மேலே மக்கள் மு முடிஞ்ச உடனே அவங்க போய் டீ பிரேக் எடுத்துக்கிட்டு சொல்கிறது அவங்களுடைய அந்த மக்களுடைய மனுக்கள் கொடுத்தாங்க இல்லையா, அந்த மனுக்கள் மீது என்ன விசாரணை மேற்கொண்டீங்கன்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் ஒவ்வொரு அரசு அதிகாரியாகவும் ஒரு கலந்தாய்வு வச்சு தனித்தனியாக விசாரணை பண்ணி அதுக்கு தீர்வுக்கான உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க. இது வந்து சில நேரத்தில் அஞ்சு ஆறு மணி வரைக்கும் கூட தொடரும் தகவல் தந்தாங்க. அடுத்தது வராத அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்கும்போது, வராத அதிகாரிகளுக்கு நாங்கள் உடனடியாக ஏன் வரல, என்ன என்ன காரணம்னு சொல்லிட்டு இந்த லிஸ்ட்டில் இருக்கிற அறுபது பேருக்கு நாங்கள் அறுபது பேரில் யார் யார் வரலையோ அவங்களுக்கெல்லாம் ப பர்டிகுலராக நாங்கள் எக்ஸ்கியூஸ் கேட்போம். அவங்க சாயந்தரம் எட்டு மணிக்குள்ளே வந்து இன்ஃபார்ம் பண்ணி த கலெக்டர்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டு அந்த அதுக்கான ரீசனை வந்து எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்துட்டு போவாங்கன்னு சொன்னோம். சரி, அந்த எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்த ஆவணங்களையும் எங்களுக்கு ஜெராக்ஸ் வேணும்னு கேட்டிருக்கோம், தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதில் இந்த கலந்தாய்வு எதன் அடிப்படையில் அங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மனு ஐந்து விதமாக பிரிக்கிறாங்களாம். இரண்டு வகையாக பெ பெரிய பிரச்சனைகள், சிலது வந்து என்ன பெண்களுக்கான முக்கியத்துவத்தில் பிரிக்கிறாங்க, அப்புறம் மாற்றுத்திறனாளிக்கு ரெண்டாவது முக்கியத்துவம், மூணாவது வந்து அந்த கிராமத்தோட அடிப்படை வசதின்ற முறையில் பிரிக்கிறாங்க. இந்த ரெண்டு பிரச்சனை பெருசாக இருக்குது. அதை அப்புறம் அதெல்லாம் அந்த மனுக்கள் திரும்ப திரும்ப அங்கே வந்துருந்துச்சுன்னா ஏன் என்ன காரணம்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட விளக்கம் கேட்டு நோட்டீஸ் கொடுப்போம். அதுக்கும் அவங்க எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுக்குறாங்க பதில் அப்போது சொன்னாங்க. அடுத்த மாஸ் கண்டக்ட் ப்ரோக்ராமை நீங்கள் எப்படி துறைகளை செலக்ட் பண்ணுறீங்க சார்னு கேட்கும்போது, நாங்கள் இதில் இருக்கிற டிபார்ட்மெண்ட்டு தான் கொடுப்போம்னு சொன்னாங்க. அதில் எங்களுக்கு தெரிஞ்சது போர்ட்டல் டிபார்ட்மெண்ட்னு ஒன்று புதுசாக இருந்துச்சு. போர்ட்டல் டிபார்ட்மெண்ட்னா துறைமுகங்கள் துறை. துறைமுகங்கள் துறைக்கு இங்கன்னா ஏதாவது வேலை இல்லைங்களா? வேலை இருக்குது. அவங்க அவங்கக்கிட்ட பெரும்பான்மையான மக்கள் மனு கொடுக்க வரமாட்டாங்க. அதனால் அவங்கள மாஸ் கண்டக்டுக்கு தான் கூப்பிடுவோன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ மாஸ் கண்டக்டுக்கு மாவட்டத்தில் உள்ள முதல் நிலை அதிகாரிகள் வரு வருகிறார்களா என்பது கேள்வியாக வச்சும்போது ஆ எல்லாரும் வராங்கன்னு சொன்னாங்க. அப்போது ஏன் post office department, central government post office டிபார்ட்மெண்ட்டில் அவங்களோட துறைகளோட எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குறதில்ல? அதே மாதிரி பேங்க்ஸு, அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கீழே கூடிய அந்த எல் எல்ஐசி, அதுவும் கவர்மெண்ட்டு தானே, இவங்கெல்லாம் ஏன் அவேர்னஸ் கொடுக்குறது இல்லைங்களான்னா, இல்லை அவங்கெல்லாம் வரமாட்டாங்கன்னு ஒரு காரணம் சொன்னாங்க. ஏன் சார் போது கலெக்டர் அப்போ யாருக்கிட்ட யாருக்கு கீழே சம்பளம் வாங்குறான்னும் போது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் நாங்கள். அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கீழே தானே இவங்களும் வேலை செய்கிறாங்க. இப்போ இவருக்கு இவருக்கு அதிகாரம் இல்லையா? நம்ம சரி இதை நாங்கள் அடுத்த வாட்டி இதை இம்ப்ளிமெண்ட் படுத்துகிறோம்னு சொல்லிட்டு முகாமில் இது எங்களுக்கு ஆட்சியர் தகவலாக தெரிஞ்சார். சரி, தகவல் கொடுத்தாரு. இந்த மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் மக்கள் தொடர்பு திட்டத்தை தெரிஞ்சுக்க தகவலை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை இது இது இதுலேயும் கொஞ்சம் இன்னும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்களை எங்கள் கிராமத்துக்கு மாற்றி ஆகணும்னு நினைக்கிறவங்க, கிராமத்தில் நடக்கலைன்றவங்க ஷேர் பண்ணுங்கள். இதை மாற்றி ஆகணும், ம மக்கள் தொடர்பு திட்டத்தை கண்காணிக்கணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.